ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உழவர்களுக்கு நன்றி சொல்லி இந்த பொங்கலுக்கு நாம் மணக்க மணக்க செய்ய போகிற இந்த ஸ்வீட் பொங்கல் மாதிரியே இந்த ஆண்டும் இனிமையாய் அமைய உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இதுக்கு ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு ரெண்டையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் நாலு கப் தண்ணி ஊற்றி குக்கரில் அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் வெல்லம், ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இதை வேக வச்ச அரிசி பருப்போட வடிகட்டி எடுத்துக்கோங்க. வேக வச்ச அரிசி, பருப்பு, வெல்லம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பேனில் கால் கப் நெய், கொஞ்சம் முந்திரி திராட்சையை வறுத்து இந்த பொங்கலோட கலந்து விட்டுக்கோங்க. நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதுனால பொங்கல் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். எப்பவுமே பொங்கல் செய்யும்போது கடைசியாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பொங்கலோட சுவையும் மணமும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நமக்கு மணக்க மணக்க பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க, பொங்கலோ பொங்கல் தான். நீங்களும் இந்த மாதிரி பொங்கல் வச்சு கவலையெல்லாம் மறந்து சிறப்பாக பொங்கல் கொண்டாடுங்க. மறக்காம Dishum Dishum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். Thank you.